Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். அவரே நமக்கு பலனாய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே பல்வேறு கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள் எல்லாம் வரும் பொழுது நாம் கர்த்தரிடம் அடைக்கலமாக செல்ல வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை பலப்படுத்தி, திடப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துவார். அது மட்டுமல்ல, ஆபத்து காலத்தில் நமக்கு அனுகூலமான துணை, அப்படியாக நம்மை பாதுகாக்கின்றார். இப்பொழுதும் இந்த நாட்களிலே இயற்கை பேரிடர்களில் சிக்கி தவித்து கொண்டு உறவுகளை, உடைமைகளை அனைத்தையும் இழந்து தவிக்கின்ற மக்களுக்கு கர்த்தர் தாமே ஆறுதலையும் தேறுதலையும் தருவாராக. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அனுகூலமான துணையாய் இருக்கும்படி நாம் ஜெபிப்போம். இந்த நாளிலும் நம்மை நாம் தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பதற்காய் நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்களுக்கு பலனாய் இருந்து ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை முன்னேற்றமடைய செய்வீராக. இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.